தக்கலை அருகே கேரள அரசு பஸ் மோதி காவலாளி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள மணக்கரை பகுதியைச் சேர்ந்தவர் சசி, வயது 69. இவர் தக்கலை அருகே புலியூர்குறிச்சியில் உள்ள ஒரு தனியார் ரப்பர் தொழிற்சாலையில் காவலாளியாக பணியாற்றி வந்தார். இந்நிலையில் நேற்று காலை பணி முடிந்த பின் சசி தனது மோட்டார் சைக்கிளில் வில்லுக்குறி நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு பின்னால் நாகர்கோவில் நோக்கி வந்து கொண்டிருந்த கேரள அரசு பஸ் ஒன்று மோட்டார் சைக்கிளின் பின்னால் மோதியுள்ளது. இதில் சசி சாலையில் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தார். உடனே அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு தக்கலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக இறந்தார். பின்னர் அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. தொடர்ந்து இதுகுறித்தான புகாரின் பேரில் தக்கலை போலீசார் விபத்தை ஏற்படுத்திய கேரள அரசு பஸ் டிரைவரான திருவனந்தபுரம் பகுதியைச் சேர்ந்த பிரவீன்குமார் என்பவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.